தை பிறந்தால் வழி பிறக்கும். மீன ராசிக்கு இந்த தை மாதம் முழுக்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீன ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம் தை மாதங்களாக இருக்குதுங்க. உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது, எந்த வித பிரச்சனையும் கிடையாது, நல்லாவே இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே உங்களுக்கு ராகு பகவான் இருக்கார். மூன்றாம் ஸ்தானமான தைரிய ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கார். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் நீச்ச வக்ரம் பெற்றிருக்காருங்க. ஏழாம் இடத்துல கேது பகவான், 10வது இடத்துல புதன் பகவான், 11வது இடத்துல சூரிய பகவான், லாபஸ்தானத்துல சூரிய பகவான், 11வது இடம் லாபஸ்தானத்துல சூரிய பகவான் அமர்ந்துட்டு இருக்கார். 12வது இடமான அயன சயன போக இடத்துல வந்து சனியும் சுக்கிரனும் சேர்ந்து உங்க ராசிக்குள்ள இருக்காங்க. இப்ப எப்படின்னா சுக்கிரனால உங்களுக்கு நிறைய இன்பங்கள் ஏற்பட்டாலும் சனியால கொஞ்சம் பிரச்சனை வருது. அது ரெண்டு சேர்ந்து இருக்குது பாருங்க. சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இது எப்படி இதுன்னா, சுக்கிர பகவான் விரயச்சனி, ராகு கேது இது எல்லாமே உங்களுக்கு சரியில்லாத அமைப்பாதான் இருக்குதுங்க. சுக்கிர பகவானும் உங்களுக்கு சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை. சனி பகவான் விரயச்சனியா உங்களுக்கு இருக்கிறார். சுக்கிர பகவான் ஏதாவது செய்யணும்னு நினைச்சாலும் சனி பகவான் அதை தடுத்துடுறார். ராகு கேதுவும் சரியில்லை. ஆனா இப்ப எப்படிங்க எனக்கு நல்லா இருக்கு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு உங்க ராசிநாதனான குரு பகவான் அமோகமா இருக்கிறாருங்க. அதனால நீங்க வந்து எது சரியில்லைனாலும் சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு ராசின்னு பாத்தீங்கன்னா மீன ராசி. குரு பகவான் தைரியஸ்தானத்திலையும் உங்களுக்கு வந்து ரொம்ப அமோகமா வக்கரமா இருந்தாலுமே தைரியஸ்தானத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களையே அருள்றாருங்க. இவ்வளவு நாள் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், துன்பங்கள், கவலைகள் அத்தனையும் நீங்கிடும். ஏன்னா மீனராசி எப்பயுமே ஒரு இன்பமான ராசின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு கவலைகள்லாம் இருக்கும், பிரச்சனைகள்லாம் இருக்கும், எப்பயுமே ஒரு பிரச்சனையில ஓண்டுட்டு இருக்க மாதிரியே தாங்க இருந்துட்டு இருக்கும் காலம் முழுக்கவே. ஆனால் அவங்களோட முகத்துலேயும் அவங்களோட தேக ஆரோக்கியத்தையும் பார்க்கும் பொழுது அவங்க எப்பயும் எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரியே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வெளியே வந்து எனக்கு அது பிரச்சனை, எனக்கு தலை வலிக்குது, வயிறு வலிக்குது எதுவுமே சொல்லவும் மாட்டாங்க. அப்படியே சொன்னாலும் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியுமே கோசரம் வெளியே இருக்கிறவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. இவங்க எப்பயுமே ஒரு இளமையாகவும் ஒரு அழகாகவும் இருக்கக்கூடியவர்கள் தான் மீனராசி. அதனால இவங்களை பார்த்தாலே நிறைய பேருக்கு பொறாமையாக கூட இருக்கும். இவங்க என்ன எப்பயுமே ஒரே அழகாக இருக்காங்க, எதுவுமே பிரச்சனையே இல்லையா, இவங்களுக்கு மட்டும் எந்த பிரச்சனையுமே வராதா அப்படின்ற மாதிரி மற்றவங்க நினைக்கிற அளவுக்கு தான் இவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு தான் தெரியும் இவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதை எப்படி எப்படி இவங்க வந்து எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் எப்படி சகிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதுலேருந்து எப்படி வெளியே வரணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது அந்த மீனராசிக்காரர்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியும் தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் அவங்க ஒன்றும் வழிவகை செய்ய போகிறவங்களும் கிடையாது. அதனால எனக்கு தெரிஞ்ச மீனராசிக்காரங்க ரொம்ப கரெக்டானவங்க, ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப இன்பமானவங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்கள மாதிரி ஒரு நல்ல குணம் கொண்டவங்க யாரும் கிடையாது. ரொம்ப நல்ல குணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் மீனராசி. அதனால இந்த தை மாதம் முழுக்கவே அவங்களுக்கு நற்பலன் தாங்க கிடைக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது. குரு வந்து நல்ல இடத்துல இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்குது. பொருளாதார வளர்ச்சியும் சிறப்பாக இருக்குது. பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் பொழுது மற்ற எந்த பிரச்சனை வந்தாலுமே அதை நம்ம சரியாக அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சியை நம்ம செஞ்சிடலாம். பொருளாதார பிரச்சனை இருந்தால் மட்டும்தாங்க எந்த பிரச்சனை வந்தாலுமே நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்குதுங்க. எந்த வேலை செய்தாலும் துலங்கக்கூடிய இடத்தில் தான் மீனராசி இருக்குது. தொட்டது என்ன விரய சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளவு பண வரவு வந்தாலுமே அந்த அளவுக்கு செலவுகள் இருக்கும். அந்த செலவை நீங்கள் எப்படி பண்ணணும்னு நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். நீங்கள் நான் செலவே பண்ண மாட்டேன் பத்திரப்படுத்தி வைப்பேன்னா அது வந்து விரய சனி வந்து வேறு விதமாக செலவு, கஷ்டமான செலவுகளை ஏற்படுத்திடும். இல்லை காசு வரட்டும் இந்த பொருளை வாங்கி வைப்போம், காசு வரட்டும் இடத்த வாங்கி போடுவோம், காசு வரட்டும் குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு எங்கேயாவது கூட்டுக்கிட்டு போயிட்டு நல்லா சந்தோஷமாக வெளியே போயிட்டு வர்றதுக்கெல்லாம் பண்ணலாங்க, தப்பு கிடையாது. ரொம்ப சிக்கனமாக சேமித்து வைக்கிறதா நினச்சிக்கிட்டு எங்கேயாவது ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதோ இல்லை வேறு தேவையில்லாத இடத்துல எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதோ வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த செலவு வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு இந்த செலவை பண்ணுங்க. பின்னாடி எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே கிடைக்கும். இந்த விரைய செலவை நீங்கள் பண்ணும் பொழுது பிற்காலத்தில் அது ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஒரு இடம் வாங்கி போடுறது பின்னாடி உங்களுக்கு அது ஒரு சந்தோஷம்தான். அதே போல் நகைகள், உங்களுக்கு துணி, ஆபரணங்கள் எது வேணாலும் வாங்கி வச்சுக்கோங்க, தப்பு கிடையாதுங்க. சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க. பழ வகைகள் அனைத்தையும் சாப்பிட்லாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், மற்றவங்களுக்கும் செய்யலாம். இந்த மாதிரி செலவுகளை செய்யும் பொழுது விரய சனியால் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நீங்கள் பாட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போயிட்டே இருக்கலாம். உங்கள் ராசி அதிபதி பலம் பெற்று இருக்கிறதுனால எல்லா விதத்துலேயும் சிறப்பாகவே இருக்கிறதுனால நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். என்ன தேக ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் உடற்பயிற்சி பண்ணுங்க. மனசை மட்டும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. மற்றவங்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. நீங்கள் நல்லா பேசக்கூடிய ஆட்கள் தான், இனிமையான ஆட்கள் தானே சொன்னேன். உங்ககிட்ட அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் குணம் வந்து அவ்வளோ அமைதியாக இருப்பீங்க, அன்பாக இருப்பீங்க. ஒரு பிரச்சனைனா அச்சோ பாவன்ற இடத்துல நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, அது உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் அந்த இடத்துல இருக்கும் பொழுது இப்போ உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலுமே அதனால் நீங்கள் வெளியே காமிச்சிக்க வேண்டாம். நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை எப்பயும் போல் செய்யுங்க. வெற்றி நிச்சயமாக ஒரு நாள் நம்மளை தேடி வருன்ற ஒரு வைராக்கியத்தோட ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு மீனராசிக்கு கிடைக்கும்.
11வது ஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால சிறப்பு தாங்க. இந்த பொங்கலே உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும் பாருங்க. ஏன்னா சூரிய பகவான் 11வது இடத்துல கிடைக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதை உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. குலதெய்வ வழிபாடு பண்ணலாம், கோவில் குளத்துக்கு போகலாம், நிறைய நன்மைகள் நடக்கும், பிரச்சனைகள் அகலும். அந்த மாதிரி சூரியன் இந்த உச்ச இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு தாங்க. இவ்வளவு நாள் இருந்து வந்த மன உளைச்சல் கூட இப்போ தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தைரியமாக இருப்பீங்க. தைரியஸ்தானத்தில் உங்களுக்கு குரு இருக்கிறதுனால எல்லாத்தையும் பார்த்தாச்சு, என்ன திருப்பி திருப்பி இதை நினச்சி நினச்சி நாம் ஏன் பயப்படணும், நாம் ஏன் கவலை பண்ணணுன்ற எண்ணத்துக்கே நீங்கள் வந்துடுவீங்க. அதனால் எது வந்தாலும் பார்த்துக்குவோம், எது வந்தாலும் சொல்லுவோம், யாருக்கும் நம்ம பயப்பட வேணாம். அப்படி பயந்து எதையும் நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறதுனால இன்னுமே நீங்கள் சூப்பராக தாங்க இருப்பீங்க. கவலையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, மற்றவங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்வீங்க. உதவி செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இவங்ககிட்ட போய் சொல்லுங்க, அந்த பிரச்சனைக்கு அவங்க முடிவு சொல்லுவாங்கன்னுவாங்க. அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஆலோசனையாக இருந்தாலும் சரி, பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, முன்ன உங்கள் கை தாங்க வரும். இந்தாங்க எடுத்துகிட்டு போயிட்டு அதை சரி பண்ணிக்கோங்க, நல்லபடியாக இருங்க அப்படின்னு சொல்லுவீங்க நீங்கள். அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. சனியால் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ராசிநாதன் வந்து உங்களுக்கு குரு, அவர் வந்து சனி பகவான் வந்து நண்பராக தான் இருப்பாரேக்கோசரம் பிரச்சனைகள் கொடுக்க மாட்டார். அதனால உங்களை ஓரளவுக்கு சந்தோஷமாகவே பார்த்துக்குவாருங்க. அதனால கவலைப்படாதீங்க. சனி வந்துருச்சு நான் என்ன பண்ணுவேன், ஜென்ம சனியில் வரும், விரை சனியில் இருக்குது, பாத சனியில் இருக்குது, நான் என்ன பண்ணுவேன் புலம்புறதெல்லாம் மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு கிடப்பீங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்கள் ராசிநாதன் உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு கூடயே இருக்கும் பொழுது, உங்கள் அவரோட பார்வை உங்கள் பேரில் இருக்கும் பொழுது எந்த கவலையும் கிடையாதுங்க. சந்தோஷமாக இருக்க வேண்டிய அமைப்பு இப்போ இருக்கிறதுனால சந்தோஷமாக இருங்க. இந்த 7.5 வருஷத்தையும் நம்ம அப்படியே சந்தோஷமாகவே ஓட்டுவோம். சனி பகவானுக்கே சந்தேகம் வரும், நாம் இந்த ராசியில தான் இருக்குமா, இவங்க எதுவுமே அந்த நம்ம இருக்கிறமே ஒரு சின்ன துன்பமோ கவலையோ அடையலையேன்னு சொல்லிட்டு அவருக்கே சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு நாம் சந்தோஷமாக இருப்போம். உடற்பயிற்சி பண்ணுவோம், தியானம் பண்ணுவோம், யோகா பண்ணுவோம், மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அதே போல் நிறைய கோவிலுக்கு போங்க, நிறைய கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க, ஹோமம் பண்ணுங்க, ஹோம பொருள் வாங்கி கொடுங்க. ரொம்ப விசேஷங்க. ஹோம பொருள் வாங்கி கொடுத்துட்டு அந்த ஹோமத்தில் நீங்கள் போய் கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த காளி, துர்க்கை அம்மன், அந்த மாதிரி பராசக்தி, அந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா இன்னும் சிறப்பு தாங்க உங்களுக்கு. அவங்களோட அருள் கிடைச்சதுன்னா உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை உங்களை தேடி வரும். இதெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் மனக்கவலையும் தீர்ந்துடும், உங்களுக்கு தைரியம் வந்துடும். எதையும் ஈஸியாக எதிர்நீச்சல் போட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. மீனம்ன்றது என்ன, மீன் தானேங்க, தண்ணியில் எதிர்நீச்சல் போட்டு போகிற ஆள் தான் நம்மளாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போட்டுட்டு போயிட்டே இருங்க. எல்லாமே வெற்றியாகவே நடக்குங்க.
ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வெண்ணெய் வாங்கி சாத்துங்க. அதே போல் நரசிம்மர் வழிபாடு சொன்னோம் இல்லைங்களா, நரசிம்மருக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. நீங்கள் தான் ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். நெய் வாங்கிட்டு போயிட்டு கோவிலில் கொடுத்துருங்க. அவங்க டெய்லியும் தீபம் ஏற்றுவாங்க இல்லைங்களா, அந்த தினந்தோறும் தீபம் ஏற்றும் பொழுது இந்த நெய்யை ஊற்றி ஏற்றினாலே சிறப்பு தானேங்க. நம்ம கையால் ஏற்றினாதான் எல்லாம் கிடையாதுங்க. நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். கோவிலில் ஒரு வெளிச்சம் வருதுனாலே நம்ம வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வந்துருங்க. அதனால் நெய் எவ்வளோ முடியுதோ வாங்கி கொடுக்கலாம். 100 ml தாங்க என்னால் முடியும் அப்படின்னு 100 ml வாங்கி கொடுங்க. அரை லிட்டர் வாங்கி கொடுப்போம், 5 லிட்டர் வாங்கி கொடுப்போம், அது உங்கள் விருப்பம். அதை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் சுபிட்சமான ஒரு அமைப்பு ஏற்படும். பிள்ளைகளோட படிப்பும் சிறப்பாக இருக்குது. நீங்கள் லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலுக்கு மட்டும் பிள்ளைகளை அழைச்சிட்டு போயிட்டு ஒரு ஏலக்காய் மாலையை சாத்திட்டு வாங்க, இன்னும் சிறப்புங்க. அவங்க நல்லா படிப்பாங்க. அதனால் கொஞ்சம் அந்த கோவிலுக்கு மட்டும் முடிஞ்ச அளவுக்கு தை மாதத்துக்குள்ளே போயிட்டு வந்துடுங்க. இன்னும் நல்ல சிறப்பு பலன்கள் இந்த ஆண்டு முழுக்கவே அது கிடைச்சிரும். எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.